செந்தில் நகர் 13வது குறுக்கு தெரு. இது கொளத்தூர் 6,00,099. நடைப்பயிற்சிக்காக வந்தேன். அப்படியே இதை ஒரு வீடியோவாக பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கேன். ஒரு 5:45 மணி இருக்கும் மாலை, அந்தி மாலை 5:45. சூரியன் மறைந்து கொண்டிருந்தது. அப்படியே என்னுடைய மொபைல் கேமரா வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணேன். எனக்கு ஒரு சில எண்ணங்கள் தோன்றியது. இந்த சூரியனை யாராவது படைத்தார்களா, அதாவது உருவாக்கினார்களா, அல்லது அதுவே இயற்கையாகவே அது தோன்றியதா என்ற கேள்வி எனக்குள் எப்பொழுதும் வரும். பலரிடம் கேட்பதுண்டு. சிலர் சொல்லுவார்கள், அது கடவுள்தான் படைத்தார் என்பார்கள். அப்படி என்றால் கடவுள் எதை வைத்து அவர் அதை படைத்தார் என்றால் அவருக்கு எல்லாம் தெரிந்தவர், அத்தனையும் அவருக்கு நன்றாக தெரியும். அவருக்கு எல்லா சக்தியும் உண்டு, ஆற்றல் உண்டு, எல்லா சக்தியும் அவர்கிட்ட இருக்கு. அதனால் அவர் எப்படி படைச்சாருன்னு கேட்கக்கூடாது, அவர் சொன்னால் அதை நம்பணும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறது. நம்ம பார்க்கறது ஒரே ஒரு சூரியன் தான் நினைக்கிறாங்க. சூரியன் ஒன்று தானா அப்படின்னா சூரியன் ஒன்று இல்லை, கோடிக்கணக்கான சூரியன்கள் இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, கோடிக்கணக்கான சூரியன்கள் இருக்கிறது. நம்முடைய சூரியனுடைய ஒளி நம்ம மேலே படணும் அப்படின்னா 5 வினாடி ஆகும். அதாவது 15 மில்லியன். நம்ம இங்கேருந்து வானத்தில் ஒரு 15 மில்லியன் போனோம்னா சூரியனை போய் சேர்ந்துடலாம். அவ்வளோ தொலைவில் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய சந்திரன் இருக்க அது 3 3 லட்சம் கிலோமீட்டர் தான். அது 15 லட்சம், இது 3. அந்த ஒளி வர்றதுக்கு 4 வினாடி ஆகுதுங்கிறாங்க. இது வர்றதுக்கு 4 நிமிஷம் ஆகுதுங்கிறாங்க. இப்படி இருக்கையில் பலருக்கு இந்த அறிவியல் பற்றி எதுவுமே தெரியறதில்லை. யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடுறது தான் எல்லாருடைய பழக்கமாக இருக்குது. உண்மையிலேயே சூரியன் ஒன்றா? அது எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. கேஸ் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அங்கே ஒரு வேதியியல் மாற்றம் ஏற்படுது. அது விஞ்ஞானிகள் சொன்னது. அந்த வேதியியல் மாற்றத்தினால தொடர்ந்து அது எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதுலேருந்து நமக்கு வெப்பம் வருது, ஹீட் வருது, எனர்ஜி, ஹீட் எனர்ஜி, அப்புறம் லைட் எனர்ஜி, ரெண்டுமே நமக்கு வருது. அதனால தான் நமக்கு ரெண்டுமே நம்ம மேலே வந்து படுது, கிடைக்குது. அந்த சூரியன் வந்து அது வடிவமாக, வட்ட வடிவமாக இல்லை. அது ஒரு நம்ம கண் எப்படி இருக்கோ அது போல் இருக்குது. அதனால் ரெண்டு பக்கம் வந்து நமக்கு நெருக்கமாக வரும், இன்னொரு பக்கம் நெருக்கமாக வராது. அதை தான் வந்து கோள வடிவத்தில் இல்லை. அப்படி இருக்கிறதுனால தான் நமக்கு ரெண்டு பக்கம் வரும்போது ஒரு பக்கம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும், ரொம்ப தொலைவில் போகும்போது நமக்கு குளிர்காலம் வந்துவிடும். இந்த பருவ காலங்கள் வந்து அதனுடைய மாற்றத்தினால்தான். சூரியனை சுற்றி வரக்கூடிய பாதை வட்ட பாதை இல்லை. அதனால்தான் இப்படி நமக்கு பருவ காலங்கள் வருகிறது. இது விஞ்ஞான ரீதியில்தான். பலருக்கு தெரியாது, சொன்னால் தெரியும். ஆனால் பிள்ளைகளுக்கெல்லாம் இப்பொழுது எல்லாம் சொல்லிக் கொடுத்து ரொம்ப அறிவாளிகளாக இருக்கிறார்கள் குழந்தைகள். பொதுவாகவே சாதாரண கூட சில பேர் விஞ்ஞானத்தை படித்து தெரிஞ்சுக்கிறாங்க. பாமர மக்களுக்கு பல பேருக்கு தெரியுது. ஆனால் பகுத்தறிவு உள்ளவர்களுக்கு நன்றாக விளக்கி சொல்ல தெரியும், மற்றவர்கள் புரியும். ஆனால் அந்த அறியாமை இடக்கக்கூடியவர்களுக்கு எதுவுமே புரியாது. எது யார் சொன்னாலும் அவர் நம்பிடுவாங்க. அப்படித்தான் அவங்களுடைய வாழ்க்கையே இருக்குது. நம்ம கொஞ்சம் விளக்கி சொன்னோம்னா அவங்களுக்கு புரியும். அதனால் எப்போவுமே நான் வந்து கேள்வி கேட்பேன், எல்லாரையுமே கேள்வி கேட்பேன். சாக்ரடீஸ் அப்படி தான் கேட்பார். அவர் பாணியில் தான் நான் எல்லாரையும் கேள்வி கேட்பேன். கோபப்படாதவர்களுக்கு சாந்தமாக கேட்பேன். தெரியலன்னா அவங்களுக்கு சொல்லுவேன், பதில் சொல்லுவேன், புரிஞ்சிக்குவாங்க. அப்படி தான் என்னுடைய அவங்களோட பதிவு பண்ணுறது, அவங்கிறத பேசுகிறத வீடியோவாக எடுத்துக்கிறது. எனக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அதில் நான் பதிவு பண்ணுறது, இது என்னுடைய வாடிக்கையாக இருக்குது.
சும்மா நடைப்பயிற்சிக்கு தான் வந்தேன். வந்தோன்னே அப்படி இப்படி பார்த்துட்டு அப்படி போக வேண்டியது தான். அதனால் இந்த எப்படி சூரியன்னா மில்லியன் கணக்கில் அவ்வளோ சூரியன்கள் இருக்குது. அதில் அணைஞ்சு போன சூரியன்களும் இருக்குது. அதுதான் பிளாக் ஹோல்னு சொல்லுவாங்க. அணைஞ்சு போச்சு, எத்தனையோ சூரியன்கள் அணைஞ்சு போச்சு. அது அப்படியே சுருங்கி போயிடும். அதில் உள்ளே இருந்தெல்லாம் எரிஞ்சு போனதுக்கப்புறம் எப்படி நமக்கு வந்து ஒரு சாம்பலாக போயிடுது இல்லையா, அதை போல் போயிடுது. இதெல்லாம் அறிவியல். அறிவியல் மூலமாக தான் நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். எனவே நண்பர்களே, அறிவியல் வந்து நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம். இன்றைக்கி அறிவியல் வைத்து தான் நம்ம எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிறோம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் பராபரமே என்று சொல்லி இதை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் செந்தில் நகர் பேருந்து நிறுத்தம், அங்கே தான் இருக்கிறேன்.